சுழிபுரம் பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு இன்றைக்கு வேள்வி நடக்க போது அதுவும் மறைமுகமாக தான் இந்த வேள்வியை செய்வாங்க. தடைன்றபடியா ஆட்டை பார்த்தீங்கன்னா கோயிலை வச்சு வெட்ட மாட்டாங்க. சேவல் இந்த ஆடு கோயிலுக்கு அன்பளிப்பு செய்வாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இதுல அன்பளிப்பு செய்ய போறாங்க. அதை தான் guys பார்க்க போறோம். அங்க சுத்தி வர பார்த்தீங்கன்னா மேளங்கள் எல்லாம் அடிச்சு கொண்டிருக்கிறோம். கோயில் ஃபுல்லாவே களை கட்டுது. சுத்தி வர எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இடத்துல பொங்கி கொண்டுலாம் நிற்கிறது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வாங்க வீடியோக்களை போல இந்த வீடியோ என்ன மாதிரி அமைதி சொல்லி பார்க்கலாம். ரெண்டு பேர் வெள்ளை கலர் சேவலை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. புதிய சேவல்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ கிட்ட இந்த சேவல் வரும். ரெண்டு சேவலையும் மாதிரி அன்பளிப்பா கொடுக்க போறீங்களா என்ன?
ஓ, நேர்ந்து கொடுக்குறோம் பிள்ளைகளுக்கோ.
என்ன நேர்த்தி வச்ச நீங்க?
அவருக்கு இந்த நோயால் துன்பங்களை நீக்கி ஆட்சி எல்லாத்தையும் தீர்த்து சந்தோஷமாக கூட்டிக்கிற சொல்லி.
ஆ ஓகே அம்மா, ஓகே.
இதுக்கும் இது கணேசபரன் குடும்பம், இது யதீஸ்வரன் குடும்பம். அவைக்கும் தான் நேர்ந்து பிள்ளை ரெண்டு பிள்ளைக்கும் கொடுக்குறோம்.
ஆ அப்ப இந்த கோழியை வித்து அந்த காசு பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போகும்.
ஓ ஓ ஓ அவாவுக்கு தானே ஐயா.
ஆ இது எவ்வளவு காலம் நடந்து கொண்டு இருக்குது?
இது நடுக நடக்குது கொடுக்குறவ.
எங்களுக்கு தெரியக்கூடிய வருஷத்துலேருந்தே நடக்குது. இப்போ எனக்கு இப்போ அறுபத்தஞ்சி அறுபத்தாறு வயசு.
ஓ நடுக.
அறுபத்தாறு தெரிஞ்ச விரு தெரிஞ்ச அறிவிலிருந்து கொடுத்து கொண்டே ஆட்டுக்குட்டி கடை சேவல்
இந்த கோயில்ல முந்தி ஆடெல்லாம் வெட்டுறவையில?
ஓ ஓ
ஓ வெட்டுற ஆடு வெட்டுறவ மீன்கள் வெள்ளாம்பட்டி பெரிய மடை போடுறவ. இப்போ தான் இல்லை.
ஆ
ஆ இப்போ இல்லை.
ஆ வெட்டி கோயிலே வச்சு சாப்பிடுறது அப்படியா?
அப்படியும் இருக்குது.
இல்லை இல்லை
சில பேர் வீட்டை கொண்டு போய் பங்குகள் போட்டு சாப்பிட்றவ, பல மாதிரியும் செய்கிறவ.
கிட்ட இருக்கிறவ ஐயா, வீட்டில் காய்ச்சி படைக்கிறவ, கிட்ட இருக்கிறவ.
ஆ
ஆ நல்ல சேவலை தான் பிடிச்சிருக்கேன்.
ஓ
வளர்த்த சேவலா நீங்கள்?
வேண்டின நாங்கள்.
ஆ வாங்கி கொண்டு வந்தீங்களா?
ஆ ஆ அது வெள்ளை கிடாச்சி விட்டுது ரெண்டும்.
சரியம்மா சரி. நான் திருநீறு சந்தனம் குங்குமம் எல்லாம் பூசி
ஓ
ஓ ஓ ஓ பூஜி வச்சிருக்கிறோம்.
வச்சுக்கிங்க. என்ன ஃபர்ஸ்டா கோயிலுக்கு கொண்டு போய் சுத்தி எல்லாம் கொண்டு வந்தாங்க.
ஓ உள்ளுக்கு சுற்றி விபூதி பூசி கற்பூரம் காட்டி அனி இதை சுற்றி வந்து விடுகிறது.
ஆ வழி வீதி சுற்றி போட்டு எனக்கு கொண்டு போய் அங்கே கொடுக்குறது.
ஓ.
ஆ சரியம்மா சரி. இங்கால வேறங்க அப்பளங்களை எல்லாம் பொறிச்சு கொண்டிருக்கிறோம். அப்படி பருப்பு அங்கால பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் செய்து வச்சிருக்கிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் எல்லாம் செய்து வச்சிருக்கிறோமா. சரி நாங்கள் பார்ப்போம் சாம்பார் என்ன மாதிரி செய்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி. சாம்பார்லாம் செய்து வச்சிருக்கிறோம். இங்கால பாருங்க படைச்சி வச்சிருக்காரு அண்ணா. அண்ணா இதுல சிலை இல்லாத காரணம் என்னண்ணா?
அது ஆரம்பத்துல இருந்து இப்படித்தான் வழிபாடு முதலியார். இல்லை
பரம்பரையா வாருனீங்களா?
ஓ ஓ இதை விட ஓ ஓ இதை விட எல்லாம் செய்தார்.
மோதம் தாராளமா செய்து வச்சிருக்கீங்க போல. அப்ப எத்தனை மணிக்கு வந்தது அண்ணா?
ராத்திரி ஏழு மணிக்கு, இதை ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். நில்லுங்க, சாப்பிட தரலாம், அவங்க சுத்தி கொண்டு வாங்க எல்லாம்.
ஆ வாசமே நல்லா தான் இருக்குது.
வாங்க சாப்பிட தரலாம். பட படத்துல
ஓகே ஓகே.
இது என்ன சாமி படைக்கிறீங்க?
இது முதலியார் முதலியார்
ஆ ரைட்.
முந்தைய என்ன அசைவம் படைக்கிறீங்களா?
ஓ, இந்த கோயில முந்தி கிடாயெல்லாம் பெற்ற கோயில்.
இப்ப செய்யற இல்லையா?
இப்போ அந்த முதல் வேள்வி உண்டு, அதுல பின்னுக்கு வெட்டி படைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
முதல் ரெண்டு வேள்வி வாரது, அதுல முதல் வேள்விக்கு செய்கிறது.
ஆ,
ஆ ஆ. முதலாம் சபை அப்படி செய்யறா இங்க. இப்ப முதலாம் சபை அப்படி செய்யறா.
என்ன? ஓ, இது ரெண்டாவது சேப்பா.
இப்ப இது ரெண்டாவது சபையா இது? ஆ சரி.
இது என்னண்ணா?
இது அரியாரர்.
அப்ப எத்தனை கிலோல குலசாதம் காய்ச்சினீங்க?
நாங்கள் குலசாதத்துக்கு படைக்கிறதுக்கு கணக்கா மற்ற முப்பது கிலோ அரிசி போட்டுனாங்க. இவருக்கு குலசாதம் விருப்பம். அப்ப அவருக்கு உரப்பா கொடுக்கணும்டா அப்ப குலசாதம் அவருக்கு மாட்டேன். ஓ, அதெல்லாம் வாங்கி அது அது இது கறி
ஆனா நீங்க படைக்கீங்க என்ன முதலியார் சாமியா?
முதல் இவர் நாங்கள் சின்ன பிள்ளைகளானே பழைய ஆக்களை தான் கேட்கணும், அப்பாக்கள் அவங்க தான் கேட்கணும்.
இவர் என்ன மாதிரி என்ன தெரியாது. இவர உருவம் அங்க உருவம் இல்லையா இது?
உருவம் இல்லை, உருவம் இல்லை, உருவம் தருவோம்.
ஆ ஆ ஆ.
அப்போ இந்த பார்த்துக்கொண்டு அண்ணா தொடர்ந்து வச்சுக்கொண்டு இருக்க நிறைய சாப்பாட்டு ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செய்து வச்சிருக்கிறேன்.
அவர் இன்றைக்கு மடிவா கொடுக்கணும்.
அண்ணா கொடுக்கும்போது திருப்தியா கொடுக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்காங்க. என்ன அண்ணா?
அப்படித்தான் இந்த வருஷத்துல ஒரு நாளை கொடுக்க அவர் வடிவா சாப்பிடணும். சுத்தி எடுத்துட்டு வாங்க இருக்க.
ஆ, வருவோம் வருவோம். இப்போ சைவம் தான் படைக்கிறது என்ன?
உப்பு உப்ப சைவம் தான்.
இந்த இடத்துல இந்த பொங்கல்களுக்காக எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன கட்டடம் ஒன்று அமைச்சு வச்சிருக்கேன். இந்த இடத்துல பாருங்க, நிறைய பேர் தொடர்ந்து பொங்கி கொண்டிருக்காங்க. இந்த இந்த கோயிலை சுற்றி வர எல்லாருமே பொங்கி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு சாவல் ஒன்று நிற்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கொண்டு வந்து அன்பளிப்பாக இந்த கோயிலுக்கு கொடுப்பினோம். இதை குறிப்பிட்ட சிலர் வாங்கி கொண்டு போவாங்க. இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய கிடாரங்கள் எல்லாம் பொங்குறாங்கன்னு சொல்லி. இந்த இடத்துலயும் பாருங்க எத்தனை பேர் பொங்கி கொண்டிருக்கணும்னு சொல்லி. இப்போதான் பால் வர்றா. குலசாதமாக்குமா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை பேர் வந்தது இன்றைக்கு?
நாங்கள் ஆறு ஏழு பேர் வந்தோம்.
அவையில் உங்களுடைய வந்தவையல் எத்தனை கிலோ?
ஆமாம். இது நாலு கிலோ.
ஒவ்வொரு வருஷமும் வாரதா?
ஒரு ஆமாம்.
அவ ஜார் யார் வாரது?
எல்லாரும் வர பிள்ளைகளும் நாங்களும் தான்.
இந்த ஊரா?
இந்த ஒரு வாரம்.
சரியம்மா, சரி, நீங்கள் பொங்குங்க.
புற காயப்போம்.
ஆ, அண்ணா பாருங்க அடுப்பு மூட்டி கொண்டிருக்காரு. இப்ப
அண்ணா குலசோரா? அண்ணா குலசோரா குலசோரா குலசோரா.
இந்த கோயிலின் வெளிவீதி ஃபுல்லாக பொங்கி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் செய்து கொண்டிருக்கணும். அதெல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஐயா வணக்கம். எந்த ஊர்? இங்கேயா? இந்த ஊரா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
என்ன அழுத அழுத வெட்டுறீங்க போல?
புகை புகை
ஆ,
வடை வடைக்கு
நீர் இல்லை இல்லை நீர் சாதம், ஆ தயிர் சாதம்.
நீர்ச்சாதம் செய்ய போறீங்களா? அது எப்படி செய்யறது?
அது பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி கிழங்கு, தயிர், தேசி புளி இறக்கை விடுறது.
ஆ, அப்ப எனக்கு எத்தனை கிலோவில் செய்யறீங்க?
ஒரு கிலோ விளையாது.
ஆ,
வெண்புக்க மிச்சம் கறி.
வருஷம் வருஷம் பாருதா?
ஓ ரெண்டு கிழமையும் பொங்குவாங்க.
ரெண்டு கிழமையும் பொங்குவீங்க.
ஆ
அப்படி இந்த கோயிலில் உங்களுக்கு அவ்வளோ ஆசை பற்று?
அப்படி எங்களோட புதுமையான பத்திராளியாச்சு.
ஆ, முந்தி எல்லாம் அந்த படையல் மாமிசம் எல்லாம் படைக்கிறதா மீன் எல்லாம் விட்டாச்சு.
ஓ அது தெரியல என்னண்டு. அது அவ அவ கனவுல வந்து முதல் கேட்டு செய்கிறவ.
எப்போ விட்டம்மா?
இப்ப வெளி
எப்போ கடைசியாக நடந்த வேள்வி இங்கே?
இப்ப கடைசியா நடந்தானே நான் தெரியாது.
ஆ, ஏ கனவுல என்ன?
கனவுல கேட்டேன்னு செய்கிறவ. உவியல் கறியும் உப்பவியல் சோறுமண்டு. இப்ப அது செய்யறையில வெளியில வச்சு செய்யணுமா. வெளி தங்கட தங்கட வீடுகள்ல வெளி வளவுகள்ல செய்து படைக்கணும்.
இங்கே வந்து வடைக்கு இல்லாட்டி
ஆ
இஞ்சி அவைய வீடுகள்ல செய்யணும்.
ஆ
இங்க மரக்கறி தான், சைவந்தான்.
ஆ, பழமை இப்ப மாறிட்டேனே. அந்த பழையபடி செய்யற இப்ப சைவம் தான் நோமல் எல்லா கோயிலையும் செய்யற மாதிரி.
ஓ ஓ அது இல்லை. ஓ மாதிரி இங்கேயும் சைவந்தான் இப்ப.
ஆ,
ஆனா கோழி ஆடெல்லாம் நேத்திக்கு கொண்டு வந்து கொடுப்பினான். அவை அதை வித்து கோயிலுக்கு எடுப்பினான்.
அப்புறம் கோயில்கார ஆக்களுக்கு கொடுப்பினம் என்ன விப்பினம் என்ன?
ஓ
அந்த வார காசு கோயிலுக்கு அன்பளிப்பா எடுப்பாங்க என்ன?
கோயிலுக்கு. ஓ இவரோட இந்த மனுஷனோட.
யாரோட வந்த நீங்கள்? அப்ப கப்புள்ஸா வந்திருக்கிறீங்க.
ஓ இனி வந்து கூட்டிட்டு போவேன்.
அப்ப ரெண்டு கிழமை உங்க வீட்டோன்னு சொல்ல மாட்டாரா?
இல்ல இல்ல இல்ல, அவைக்கு அவைக்கு நம்பிக்கை பத்திராளியாச்சு.
அவருக்கும் ஆசை. ஆ, ஓகே அம்மா, ஓகே சரி, நன்றியா.
ஆமா.
ஓகே, இங்க பாருங்க சுவாமியின் படம் இருக்குது. இங்காலே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொங்கி கொண்டிருக்காங்க பாருங்க.
கிட்டத்தட்ட இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா நூறு இருநூறு பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பொங்குவாங்க. எல்லாருமே நேர்த்தி வச்சு அவங்க நேர்த்தி நிறைவேறணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பொங்கி கொண்டிருக்கணும். இந்த இடத்துல தண்ணி இந்த அரிசிகள் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மரக்கறிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கழுவி கொண்டிருக்காங்க. ஐயா, இது பித்தளை பானையா?
ஆமாம்,
ஆட்டு எத்தனை வருஷம் பழமையானது?
எங்கடா இது இப்போ நூறு வருஷம் இருக்கு.
நூறு வருஷம்.
சிங்கப்பூர்லேருந்து கொண்டு வந்தது.
யார் கொண்டு வந்தது?
எங்கண்ட அம்மம்மா கொண்டு வந்தது.
அப்பயும் அம்மா சிங்கப்பூர்லாம் போய் வந்திருக்கிறா.
ஆ, அங்கே அங்கே இருந்தவங்க.
எத்தனை வருஷம் வாரீங்க இங்கே கோயிலுக்கு?
கோயிலுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வந்துருக்கோம்.
பரம்பரை கோயிலா ஐயா?
பரம்பரை கோயில்.
அப்ப எத்தனை கிலோவில் பொங்க போறீங்க?
இன்னைக்கு ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ. சரி ஐயா, சரி, ஓகே. இங்கே பாருங்க, இந்த வாழை குலைகளை எல்லாம் மேலே கட்டி வச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பற்று சீட்டு எடுக்கிற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆடுகள் கோழிகள் கொண்டு வந்தால் இங்கே கொடுத்துட்டு நாங்கள் இந்த இடத்துல பாருங்க வாழை குலைகளை எல்லாம் கொண்டு வந்து அப்படியே தூக்கி மேலே கட்டினோம். எத்தனை வாழை குலைகள் இந்த இடத்துல கட்டி வச்சுக்கன்னு சொல்லி பாருங்க. இந்த இரவு பார்த்தீங்கன்னா நிறைய ஆடுகள் கோழிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏழு மணி அளவில் ஏலத்தை கூறி ஆட்கள் வாங்கி கொண்டு போவினோம். வணக்கம்.
ஆ.
எவ்வளோ காலமா கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறீங்க?
எத்தனையோ வருஷமாக வந்து கொண்டே இருக்கிறோம்.
பரம்பரை வாரீங்களா?
ஆ, பரம்பரை வந்து கொண்டே இருக்கு.
இந்த கோயில் குலதெய்வத்துக்கு என்ன பேர்?
பத்திரகாளி அம்மன் தான் சொல்லுவோம்.
சைடில் முதலியார் எல்லாம் இருக்கிறாரா?
ஓ, இருக்கிறேன் இருக்கு. நம்ம நாங்கள் பெருசா தெரியாது.
அப்போ சின்ன வயசுல நீங்கள் வரும்போது அந்த வேள்வியில நடந்திருக்கும் அந்த நேரமெல்லாம் என்ன மாதிரி இருக்கும்?
நல்ல அது கிடா வெட்டுகள் அப்படி நல்ல இதாக நடக்கிறது. இப்போ இடக்க இடப்பட்டு தானே இப்போ மரக்கறி பொங்கல்.
எவ்வளோ காலமா இந்த மரக்கறியல் ஆக்கள் செய்து கொண்டிருக்கணும்? பொங்கல் நடக்குது.
இப்போ ப பதினஞ்சு வருஷத்துக்கு போடல
அதுக்கு முதல் வேள்வி தான். அது நல்லா இருக்கும். என்ன
அசல் வேலை அது மணி கிடாயில் அடிச்சு மீன்கள் அதுகள் இதுகள் எல்லாம் கொண்டு வந்து அப்படி செய்வாங்க.
நிறைய ஊர்களில் எல்லாம் இருந்து வருவாங்க என்ன அப்படி என்று
ஓ, நிறைய எல்லா பக்கத்தாலேயும் வருவினா.
நிறைய ஆடுகளையும் இந்த இடத்துல கொடுப்பாங்க.
ஓ,
இப்ப எல்லாம் குறைஞ்சிருக்குதா?
குறைஞ்சிருக்குது இப்ப தெரியாது இப்பத்த நிலைமைகள்
அந்த பழையபடி அந்த வேள்வி அப்படி நடந்தா இந்த இடத்துல நிறைய பேர் வர வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இல்லை கோலாகலமா இருக்குமே இந்த நிகழ்வு.
இருக்கும். ஆனா இப்பத்த சமுதாயம் விடுகுதோ.
அதுதான்.
ஆ
இப்ப ஆடை தவிர வேற என்னென்ன அன்பளிப்பு செய்யணும்?
ஆ, கோழி ஆடு எல்லாமே செய்யணும்.
வாழைக்குலைகள் எல்லாம் செய்யணும்.
சகலதும் செய்யணும். அவவுக்கு தேவையான அத்தனையும் செய்யணும். ஆ.
அப் உங்களுக்கு அப்படி என்ன இந்த கோயில பற்று இருக்குது?
அவ்வளத்துல அவ காட்சி தாரா, எங்களுக்கு அருள் தாரா.
இன்னைக்கு நடக்குது.
ஓ சகலதான் நடக்குது.
ஆ, என்ன அழுது அழுது வெட்டி கொண்டு இருக்கிறீங்க?
அதுதானே.
குலசாதமா செய்ய போறீங்க?
ஆ குலசாதம் எட்டு கிலோ எட்டு கிலோ.
எத்தனை கிலோல செய்ய போறீங்க? எட்டு கிலோல. அப்ப யார் யார் வந்தது?
நானுமாவா வந்தேன்.
ஆ, அவங்களோட ஃப்ரெண்டா?
ஆ ஆ
அவன் வளமையா வாரவாவா?
ஓ ஒவ்வொரு வருஷம் வாரம்.
அப்ப வருஷத்துல எத்தனை அப்படி வேள்வி நடக்கும்?
ஒரு வருஷத்துல இருக்காத.
ஒரு வருஷத்துல ஒரு காத்தான்.
ஆ பங்குனி மாத பிறப்புக்கு விளக்கு வைக்கிறது.
ஓகே அம்மா, ஓகே.
ரெண்டாம் வேள்வி, ரெண்டாவது செவ்வாய் ரெண்டாம் வேள்வி, இது மூன்றாம் செவ்வாய் மூன்றாம் வேள்வி,
மூணாம் செவ்வாய் மூன்றாம் வேள்வி.
மூன்றாம் வேள்வி.
சரியம்மா, சரி சரி.
ஆ ஆ மூணு.
மூணு செவ்வாய் நடக்குமா?
முதல் விளக்கு வைக்கிறது, ரெண்டாவது பொங்கல், இதுதான் கடைசி.
ஆமா, எந்த இடம் நீங்க? இந்த சொல் சொல்லி வந்தானா?
நாங்க தொல்புரம் மத்தி சுழிபுரம்.
ஆ ரைட்டு.
ஓகே. அழுது அழுது சமைச்சு கொண்டு இருக்கீங்க. வெங்காயம் எல்லாம் வெட்டுறீங்களா? வீட்டையே வளை இருக்க வேண்டாம் உங்களுக்கு.
ஏனோ
அழுது அழுது இந்த புகைக்கு.
புகைக்கு.
அதுதான். சரியம்மா, நன்றியா.
சரியா.
ஓகே. இந்த பார்த்தீங்கன்னா படைச்ச பிரசாத தந்த வேலை ஆட்கள் சாப்பிட போகிறோம்.
கூவப்பழம்.
இந்த இடத்துல எவ்வளோ படையல்கள் படைச்சு வச்சுக்கோங்க சொல்லி பாருங்க. இதுல வீரபத்திரம் பத்திரகாளி அம்மன் பார்த்தீங்கன்னா வீட்டு இருக்கணும். பாருங்க எவ்வளோத்துக்கு அழகான தீபம்னு சொல்லி. தொடர்ந்து வெளியால போகலாம். ஓகே ஐஸ், எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் பொங்கி கொண்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொங்குறதுக்கு வந்து, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்குலைகள், கோழி, ஆடுன்னு சொல்லி நிறைய பேர் இந்த கோயிலுக்கு அன்பளிப்பு செய்து கொண்டிருக்கோம். இரவு ஏழு மணி அளவில் பார்த்தீங்கன்னா ஏலத்துல மக்களுக்கு விற்பனை செய்யப்படும். யாரும் இந்த ஆடு இல்லாட்டி கோழி இந்த வாழைக்குலைகள் வாங்கணும்னு சொன்னா பின்னரும் ஒரு ஆறு மணி ஏழு மணி அளவில் நீங்க வேண்டாம், நீங்க ஏலத்துல இதுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்க லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Bye bye, tata, see you.